ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களை குறித்து ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு வந்துட்டுருக்குங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களையும் நிரப்புறதுக்கு உண்டான ஒரு அறிவிப்பு விரைவில் வர இருக்கு. ஸோ அரசு போக்குவரத்து கழகங்களில் ரெண்டாயிரத்தி இரநூறு டிரைவர்கள் நியமிக்கும் பணிகள் தொடங்கியிருக்காங்க. ஸோ அரசு போக்குவரத்து கழகங்களில் ரெண்டாயிரத்தி இரநூறு டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் எல்லாமே நியமிக்கும் பணிகள் எல்லாமே தொடங்கியிருக்காங்க. மதுரையில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் தலைமையில் புதிய விரிவாக்க மினி பஸ் திட்டம் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் முதன்மை செயலாளர் சுன் சுன்சேங்கம் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய விரிவாக்க மினி பஸ் திட்டத்தை ஒரு முக்கிய அறிவிப்பாக கொடுத்தாரு. ஸோ அது மட்டுமே இல்லாமல் கலெக்டர் சங்கீதா உள்ளிட்ட அதிகாரிகள் எல்லாமே இதில் பங்கேற்றாங்க. மதுரை, விருதுநகர், கோவை, திருநெல்வேலி மண்டலங்களில் போக்குவரத்து அதிகாரிகள் இந்த இதில் பங்கேற்றிருக்காங்க. ஸோ பின்னர் அமைச்சர் என்ன கூறினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் புதிய மினி பஸ்களை இயக்குவது குறித்து ஆயிரத்தி எட்நூத்தி பத்து வழித்தடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இவற்றில் பஸ்களை பல இயக்க இருநூத்தி எட்டு எழுபத்தெட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. கூடுதலாக விண்ணப்பங்கள் வர வாய்ப்புகளும் அதிகரிக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மே ஒன்றில் முதல்வர் இதை துவக்கி வைக்க உள்ளார். ஏற்கனவே தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது மினி பஸ்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இவற்றில் சில இடங்களில் வழித்தடங்களை மாற்றி ஐ ஐநூற்றி நாற்பது விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளது. இதே போல புதிய வழித்தடங்கள் தேவைப்படின் கலெக்டராக விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற அறிவிப்பையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரும் பத்து ஆண்டுகளில் ஸோ திமுக ஆட்சி வந்த பிறகும் சரி, வரதுக்கு முன்னாடியும் சரி, போக்குவரத்து துறையில் புதிதாக பணியிடங்களை எடுக்கலை. தமிழகத்தில் திமுக ஆட்சியில் பதினைந்தாயிரம் பஸ்கள் வாங்கப்பட்டுள்ளன. கடந்த ஆட்சியில் பதினாறாயிரம் பஸ்கள் வாங்கப்பட்டுள்ளன. எனவே கூடுதலாக வாங்குவதற்கு எட்டாயிரம் பஸ்களுக்கு டெண்டர்களும் விடுபட்டிருக்காங்க. ஸோ கடந்த ஆட்சியில் விடுபட்ட ஓய்வூதியர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிதி உதவி வழங்கியுள்ளார். ஜனவரி மாதம் முந்நூறு கோடி பிப்ரவரி மாதம் இருநூத்தி ஐம்பது கோடியும் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ நிரந்தர டிரைவர்கள் பணி நியமனம் துவங்கி விட்டதுங்க. ஸோ பணி நியமனத்தை துவக்கிறதுனால போக்குவரத்து துறையில் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கான்டாக்ட் லைசன்ஸை இப்போ இருந்தே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவு போக்குவரத்து கழகத்தில் அறுநூத்தி எண்பத்தஞ்சு பேர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. மற்ற போக்குவரத்து கழகத்தில் ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர்களை நியமிக்க ஒரு புதிய அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஓரிரு மாதத்தில் அவர்களிடமும் பணியமர்த்தப்படுவார் என்று அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. ஸோ இனி வரும் நாட்களில் போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்பை நாம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.